இவங்க வந்து இந்த காசு எடுத்து எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இந்தியாவோட இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்து கிடையாது.
வேற மார்க்கெட் இல்லை.
ரிட்டர்ன்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா டெவலப்ட் கண்ட்ரியாக இருக்காது.
ம்.
நம்ம தேடி பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தில் ஒரு அட்லீஸ்ட் அறுபது எழுபது ஸ்டாக் வந்து நமக்கு சூப்பரான நிஜமாகவே பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே கொடுக்கக்கூடிய ப்ராஃபிட் க்ரோத் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து இருக்காங்க.
ம். இருக்கு.
உலகத்தில் எந்த ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒரு கேம்பெயினில் பேசினதா எனக்கு தெரியாது.
ம்.
எஃப்ஐஐஸ் ஆர் கொஞ்சம் ட்ரேடிங் அனிமல் தான். ட்ரேடிங் அனிமல்னால் இன்ட்ராடேலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க ரொட்டேஷன் பேட்டர்ன் நீங்கள் பாருங்கள்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் election result. யார் ஜெயிப்பா, யார் தோப்பா, மோடியா ராகுலா, இப்படி பொதுவான மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் முதலீட்டாளர்கள் பார்வையில பார்க்கும்போது இந்த election result பங்குச்சந்தையில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், பங்குச்சந்தையை எந்த போக்குல கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முக்கியமா இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் தேடுறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ பொதுவாகவே வந்து மக்களுக்கு ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, ஒரு கணிப்பு இருக்கும். பங்குச்சந்தையோட எதிர்பார்ப்பு என்ன, அது எப்படி இந்த election ரிசல்ட்டை பார்க்குது?
ஸோ மார்ச் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட்டாக இருந்தது. ஃபெப்ரவரி முடிஞ்சு மார்ச், அது டேட் அனௌன்ஸ் பண்ணாத டைம் அது.
ம்.
ஸோ எதிர்பார்ப்பு அப்படி தான் நம்ம சந்தையில் இருந்தது. கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்திருக்கலாமோ அப்படின்றது முதலீட்டாளர்கள் மனசில் இருந்திருக்கும். ஏன்னா பாலிசி கண்டினியூ ஆகும், பெரிய மாற்றங்கள் வராது அப்படின்றது.
ம்.
பட் election டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அந்த ஒரு சந்தை வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிக்குது. இந்த வீழ்ச்சியை சந்திக்கும் பொழுது நம்ம நினைக்க வேண்டியது எதனால் அப்படின்னா, என்ன மாறிடுச்சு இது நடுவில் அந்த டேட் அனௌ அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்பதாகவும் இந்த நிகழ்வுகள், அதாவது election வந்து ஏழு ஃபேஸாக பண்ணுறாங்க, இன்னும் ஒரு ஃபேஸ் பாக்கி இருக்குது நமக்கு, ஆறு ஃபேஸ் முடிச்சிட்டோம்.
ஆ.
பட் இதில் வந்து என்ன அவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஒருவேளை டேர்ன் அவுட் நம்ம தமிழ்நாடுலாம் ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே முடிச்சிட்டோம், ஏப்ரல் பத்தொம்போதாந்தேதி முடிச்சிட்டோம்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஃபேஸ் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. இதில் ஒவ்வொரு ஃபேஸ் நடக்க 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 முதலீட்டாளர்கள் பார்த்துருக்கக்கூடியது என்னவென்றால், இந்த வால்யூம் ஆஃப் ஓட், அதாவது பர்சன்டேஜ் டேர்ன் அவுட், அது வந்து திடீர்னு ஒரு நாள் அறுபத்தி ரெண்டுன்றாங்க, ஒரு நாள் அறுபத்தி நாலுன்றாங்க, கூடி இருக்குன்றாங்க.
நாலு.
அப்புறம் நாலு நாள் கழித்து அந்த பாயிண்ட் ஜீரோ நைன் பர்சன்ட் ஏற்றுறது நிறைய ஃபேஸில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ இவ்வளோ பாயிண்ட் நைன் பர்சன்ட்னா ஆல்மோஸ்ட் ஒரு கோடி ஓட்டர் சேஞ்ச் ஆகுது நமக்கு, which is huge, that can change.
சேஞ்ச் ஆகும். ம்.
அது அந்த டைனாமிக்ஸ் வந்து பெரிய அளவில் மாற்றத்தை பண்ணலாம். So there's a lot of என்னன்னு சொல்கிறது, ஒரு இன்கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். அது வந்து எப்படி ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டமில் நமக்கு இவ்வளோ வேறுபாடுகள் வருதுன்றது.
ம். டிஃப்ரென்ஸ் வருது.
ஸோ இது எல்லாமே முதலீட்டாளர்கள் மனசில் வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும், இருந்திருக்கலாம் அப்படின்றது.
ம்.
நம்ம முதலீட்டாளர்கள் மனசில் இல்லைனாலும் அந்நிய முதலீட்டாளர்கள் மனசில் மனதுகளில் இந்த ப்ளே அவுட் வந்து இருந்திருக்கலாம்.
ம்.
ஒருவேளை அதனால தான் இந்த சரிவை சந்திச்சிருக்குமோ அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. எனக்கு தெரிஞ்சு முதலீட்டாளர்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, மோடி வந்து ஜெயிக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்கிறாங்க.
இருக்கு.
ஏன்னா அதுதான் கேட்டு கேட்டு அவங்க ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் அவங்க கேட்குறாங்க.
ம்.
அதுதான் அவங்களை எதிர்பார்ப்பு. தற்போதைய நிலைமைக்கு அதுதான் எதிர்பார்ப்பாக இருக்குன்றதை நம்ம உறுதிப்படுத்தி சொல்லலாம்.
தேர்தல் பங்குச்சந்தை இதனுடைய கடந்த காலத்தை பத்தி பார்க்கும்போது கடந்த காலத்துல எந்த மாதிரி வந்து தேர்தல் ரிசல்ட் வந்து பங்குச்சந்தையை பாதிச்சிருக்கு, அந்த ட்ரெண்டுக்கும் இந் இப்ப வரப்போற election ரிசல்ட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
ம் நமக்கு தெரிந்து இப்போது இயர் டூ தௌசண்ட் அப்படின்றத எடுத்து ஒரு பேஸை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாலேயும் பார்க்கலாம், பட் அது பெரிய அளவில் ஒரு யூஸ் இருக்காது.
சார்.
ஏன்னா கண்டினியூஷன் ஆஃப் பவர் இருக்காது அதில். ஸோ இயர் டூ தௌசண்ட்லேருந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலு வருடங்களுடைய ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா.
ம். டேட்
ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு கண்டினியூஸ் ரீஎலெக்ஷன் ப்ராசஸில், ஏன்னா இல்லாட்டி ஒவ்வொரு அஞ்சு வருஷத்தில் ஒரு மாற்றங்களை நம்ம சந்தித்திருந்தோம், இல்லை அஞ்சு வருஷத்துக்கு உள்ளே மாற்றங்களை பார்த்துருக்கோம்.
மாதிரி மாதிரி. ம்.
So two thousand nine eight nine எலெக்ஷன்ஸில் வந்து காங்கிரஸ் பார்ட்டி திருப்பி வின் ஆகி வருது. திரு மன்மோகன் சிங் அவங்க, டாக்டர் மன்மோகன் சிங் அவங்க மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க.
ம்.
அந்த டைமில் சந்தையோட எதிர்பார்ப்பு வந்து ஒரு மாற்றம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏன்னா வின் ஆகி திருப்பி வந்தார். Second time second time victory our.
சரி.
And more importantly அந்த டைமில் ஒரு கிரைசிஸும் இருந்தது. சப்ரைம் கிரைசிஸ் என்ற உலக அளவிலே ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருந்து முடிஞ்சு வெளியில் வந்த ஒரு இடத்துல தான் இவர் திரும்பி ஜெயிச்சு வராரு.
ம். ஆமா. ம்.
சந்தையின் பாயிண்டாக இருந்தது, ஒரு அப்பீட்டாக இருந்தது, ஜெயிச்சார் மார்க்கெட்டின் போக்கு. இது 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 நம்ம ரெண்டு மூணு ஃபேஸை பிரிச்சுக்கலாம். So it gives you the understanding ரொம்ப கிளியரிங்காக இருக்கும்.
ம்.
இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிஜேபி வின் பண்ணுறாங்க. அது ஒரு மாற்றத்தின் முடிவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டினியூவேஷன் இருக்கிற பார்ட்டியே கண்டினியூ ஆகுது அப்படின்றது.
ம். கண்டினியூஷன்.
இங்கே வந்து ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து மாறுது. Two eighty two seats two thousand ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி சொந்தமாக ஜெயிக்கிறது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை, இருபத்தொரு சீட் தான் கூட, மு முந்நூற்றி மூணு three hundred two three hundred three seats தான் இருக்கும், செவன் பர்சன்ட் கூட.
ஆமா. முந்நூற்றி மூணு. ஆமா.
இது வந்து two thousand nineteen.
ம்.
So continuation ஃபேஸில் அதுதான் நடந்தது. சந்தை வந்து அஃப்கோர்ஸ் கோவிடில் வந்து இறங்கிடுச்சு. அதில் வந்து உலகத்தில் எந்த சந்தையுமே ப்ரோக்ரஸ் ஆகலை.
ம். ஆமா.
பட் அந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு புள்ளிகள்லேருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபத்தி மூணாயிரம் புள்ளி வரைக்குமே இந்த ஃபேஸில் தான் வந்திருக்கு. So almost two hundred percent returns நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
இது வந்து அந்த கோவிட் டிப்புனால வந்தது அப்படின்றது தான் நம்ம எதிர்பார்க்கணும்.
அப்படின்னு.
அந்த குளோபல் மூவ் அது.
ம்.
It's not special about any economic fundamentals, but global move.
ah.
So இது வந்து சந்தையின் போக்காக இருந்தது. மூன்றாவது முறை ஒரு சிட்டிங் கவர்மெண்ட் கவர்மெண்ட் திருப்பி ரீஎலெக்ஷனுக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு வந்து நம்ம முதல் தடவையாக இயர் டூ தௌசண்ட்லேருந்து ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம்.
ம்.
அப்படி வந்துச்சுன்னா அது திரு ஜவஹர்லால் நேருவோட ஈக்குவலண்ட்டாக வரும். பட் அது வந்து ஜஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் முடிஞ்ச காலம். அப்போ எக்கனாமிக் க்ரோத்தெல்லாம் ஜீரோவில் இருந்திருக்கும், நம்ம ஒன்றும் வளர்ச்சியே இருந்திருக்காது, ரொம்ப கஷ்டமான காலகட்டம் அது.
முடிஞ்ச காலம். காலகட்டம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு. ஸோ ஸோ இப்படி வந்தாலுமே ஃபிஃப்டீன் இயர்ஸ் இவர் ஜெயிச்சானா ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்றது தான். ஜெயிச்சு வரும்போது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பீரியட். திரு நேரு அவங்க வந்து sixteen years two eighty days, அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஃபேஸ். ஸோ ரீஎலெக்ஷன் டைமில் பொதுவாக அந்தந்த பார்ட்டியே வந்து திருப்பி வரும்பொழுது டெஃபினட் மார்க்கெட் ஃபேஸ் வந்து கொஞ்சம் பாயிண்ட்டாக இருக்கும். அது வந்து that is the normal behaviour, இப்படி தான் இருக்கும் அது.
ம். ஆ. இருக்கும்.
ஆமாம். இரண்டாவது வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த எஃப்ஐ அந்நிய நாட்டு முதலீட்டாளர்களுடைய முதலீடுகளுடைய ட்ரெண்ட் பேட்டர்ன் எப்படி வித்தியாசமாக இருக்கின்றது. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அதை எடுத்து பார்த்தோம்னா.
ம்.
ஏன்னா டூ தௌசண்ட் நைனில் மே மாதத்தில் வந்து செல்லிங் நடந்திருக்கு. அது வந்து அதுக்கப்புறம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம்.
நடந்தது.
அது extreme selling in two thousand twenty four மேலே தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஜூன் மாதம் செல்லிங் வந்திருக்கு, அதாவது புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி செல்லிங் வந்திருக்கக்கூடிய டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த மாதிரி இதில் நம்ம பார்க்குறோம்.
செல்லிங் வந்து
முக்கியமாக என்னுடைய ஒரு கவலைக்கிடமான ஒரு ஒரு வரி என்னென்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் வந்து கண்டினியூஸாக செல்லர்ஸாக தான் இருந்திருக்காங்க. பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் தவிர எல்லா மாதமும் விற்றுருக்காங்க.
தவிர.
Almost one lakh twenty thousand crore. நீங்கள் இந்த ஒரு அமௌண்ட்டை வந்து மனசில் வச்சுங்க, ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு பங்குகளை விற்று காசு பெற்றிருக்காங்க.
ம். கோடி
முக்கியமாக மே மாதத்தில் வந்து ரொம்ப அக்ரெசிவாக செல்லிங் நடந்திருக்கு செல்லிங் நடந்திருக்கு.
செல்லிங் நடந்தது.
இந்த செல்லிங் நடக்கும்பொழுது திடீரென்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று, வியாழன் அன்று, எதனால் ஒரு நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க வாங்கியிருக்காங்கன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி வந்து எழுப்புது.
ம். வாங்கி.
ஏன்னா அன்னைக்கு வந்து அத்தனை நாளைக்கு நீங்கள் இன்னொரு பக்கம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது சரவணன்.
ம்.
இந்த டிஐஎஸ் வந்து பொதுவாகவே வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க விற்றதாக சரித்திரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரலாக பை தான் அவங்க, ஆல்வேஸ் லாங் பை சைடு தான் அவங்க பண்ணுவாங்க.
பை தான். ம்.
எஃப்ஐஎஸ் தான் ரெண்டு சைடும் பண்ணுவாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து இந்த வியாழன் வியாழன் அன்று, கடந்த வியாழன் அன்று இவங்க வந்து ரெண்டாயிரம் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வந்து நெட் பையர்ஸ், நான் சொன்ன நெட் பை சொல்கிறேன், நெட் பையர்ஸாக வந்து அந்நிய முதலீட்டாளர்கள் வராங்க.
நாலாயிரம்
பட் அன்னைக்கு வந்து டிஐ பார்ட்டிசிபேஷனே கிடையாது. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து வாங்கவே இல்லை. ஸோ
சுத்தமா வாங்கல. மினிமம்
ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்டுங்க. அதெல்லாம் ஒரு வேல்யூ ஆஃப் பைன்றதை நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்ல முடியாது.
டிஐ நார்மலாக வாங்குறது ஒரு மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி இந்த ரேஞ்சில் தான் இருப்பான்.
ம்.
அன்னைக்கு வந்து ஆயிரம் கோடி கூட கிராஸ் ஆகலை. இது வெரி ஸ்மால். என்னோட நோக்கத்தில் இவ்வளோ நாளைக்கு எஃப்ஐஐஸ் வந்து செல்லர்ஸாக இருந்திருக்காங்க, பணத்தை வெளியேற்றிருக்காங்க. வியாழன் அன்று இவங்களுக்கு புதுமையாக என்ன நமக்கு தெரியாத என்ன உண்மையை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தேர்தல் மாற்றங்கள், தேர்தல் முடிவுகள் இருக்கலாமா, இல்லை அது ஸ்பெக்குலேட்டிவாக பண்ணாங்களா?
தெரிஞ்சிருச்சு. ம், ம்.
அன்னைக்கு அங்கே மட்டும் இல்லை, எஃப்என்டோ செக்மெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் கோடிக்கு வந்து இவங்க வாங்கியிருங்க நெட் பயர்ஸ் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்களா?
ம், ம். சரி.
இங்கே நாலாயிரம் நாலாயிரத்தி இரநூறு கோடி கேஷ்லேயும் பதினாறாயிரம் கோடி எஃப்என்டோ செக்மெண்ட்லேயும் தேர்ஸ்டே வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
இவ்வளோ நாள் இல்லாத ஒன்று. மே மாதம் துவங்கினதுலேருந்து ரெண்டு நாளை தவிர எல்லா நாளும் விற்றுருக்காங்க. அந்த ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் அமௌண்ட் தான், ஆயிரம் கோடி ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் பையே மே மாதத்தில்.
ம். ம்.
ஸோ இவங்களோட பேட்டர்ன் வச்சு பார்க்கும்பொழுது ஃபண்டு வந்து வெளியே தான் ஏறுது, வெளியேற்றத்தின்.
ம், ம். வெளியே.
ஸோ அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து இந்த election அவுட்கம்மில் ஓகே பார்ட்டி வரலாம், பட் மெஜாரிட்டி குறையுமோ அப்படின்ற ஒரு ரீடிங் அவங்களுக்கு இருக்கான்றது எனக்கு தெரில.
ம், ம். சரி, இருக்கு. ம்.
அப்படி வந்ததுன்னா அலையன்ஸோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ செல்ஃப் கவர்னன்ஸோடைய ஸ்ட்ரென்த் குறையலாம். ஸோ பாலிசிஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகலாம், வளர்ச்சி கொஞ்சம் தடைப்பட்டு வரலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ம்.
This is the rough thing. So அதனால தான் அந்த முந்நூற்றி மூணு சீட்டுக்கு மேலே போதா இல்லை டூ எயிட்டி டூ கீழே வருதா, அதுதான் ஃபஸ்ட் பெஞ்ச் மார்க்காக இருக்கும்.
அதுக்கு ம், இல்ல.
அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா மார்க்கெட் ரேலி ஆகுன்றதை நம்ம ஆல்ரெடி நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
ரெண்டாவது, அந்த டூ எயிட்டி டூக்கு கீழே வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? ஆஸ் அ மார்க்கெட் இன்வெஸ்டர் வந்து நம்ம ரெண்டு சைடும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
ம். ஆமா.
அப்படி வந்ததுன்னா, அதாவது பிஜேபி சொந்தமாக அவங்க ஸ்ட்ரென்த்லேயே எத்தனை என்டிஏ நான் சொல்ல, பிஜேபி சொந்தமாக டூ ஃபிஃப்டி சீட்ஸ் ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக பேசுகிறேன்.
ம்.
டூ ஃபிஃப்டி சீட்ஸ் வந்துச்சுன்னா செல் டவுன் வந்து இன்னும் ரொம்ப ஷார்ப்பாக நடக்கலாம், நடக்கக்கூடும்.
ம், ம். கூட.
ஏன்னா அலையன்ஸோட நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம ரூல் பண்ணணும். அதே இது இவங்க முதல்லேருந்து சொல்கிற மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ செவன்ட்டி சீட்ஸ்லாம் வந்துச்சுன்னா இருபத்தி நா இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள்லாம் மேட்ரே கிடையாது. அதையும் மேலே புதுசாக நம்ம நிறைய ஹைஸ் இன்னும் காண வேண்டியது இருக்குன்றது.
அது.
ஸோ இந்த எதிர்பார்ப்பில் தான் இந்த கேம் நடந்தது. So past history to present வந்து டூ தௌசண்ட் நைன் தான் என்னோட பேஸாக மோஸ்ட் க்ளோசஸ்ட் ரிலேஷன்ஷிப்.
ம்.
மிகவும் க்ளோஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் நடக்கக்கூடிய அந்த ஃபண்ட் ஃப்ளோ பேட்டர்ன்ஸ், அந்த மார்க்கெட் பிஹேவியர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போவும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருந்தது, இப்போவும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்குது.
ம். ஐயோ.
அந்த குறைக்கணுன்ற ஒரு சூழலில் நம்ம வெயிட் பண்ணிருக்கோம். இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியது அந்த டூ தௌசண்ட் நைன் அவுட்கமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவுட்கமும். அவுட்கம்னா வரப்போகிற அவுட்கம், அதோட பிஹேவியரல் ட்ரெண்ட்ஸ் தான் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கு ஒழிய ஃபோர்டீன் அண்ட் நைன்டீன் வந்து அவ்வளோ க்ளோஸாக இல்லைன்றது என்னோட பார்வையில் நான் எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே சார், இப்போ இவங்க எஃப்ஐஐஸ் வந்து செல் பண்ணி one point two lakh crore வந்து கேஷ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி டிஐயும் வந்து one point two lakh crore வந்து கேஷாக வச்சிருக்காங்கங்கிற ஒரு நியூஸ் பார்த்தோம்.
ஏ வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே.
இப்போ ஒருவேளை வந்து election result வந்து மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு இழுபறியில இருந்தது அப்படின்னா மார்க்கெட் விழும், அந்த டைம்ல நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றாங்களா?
ம் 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 ம்
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
திருப்பி ரெண்டு விதமாக நம்ம பார்ப்போம். ஓகே, ஒன்று வந்து எஃப்ஐஐஸ் விற்கிறது வந்து அவங்க காசு இன்னும் வெளியே எடுத்து போகலை, வெளி நடப்பு இல்லை, சந்தையில் விட்டு காசு எடுத்தாங்க ஒழிய அது வந்து கொண்டு போய் வேறு நாட்டை டிப்ளாய் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ம் கிடையாது.
ஏன்னா இந்த வருஷம் நான் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது உலகம் எங்கேயுமே election இயர் தான். எல்லா நாட்டிலையும் election ஒன்றா நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
இப்போ நம்மளது முடிஞ்ச அடுத்த யூஎஸ் election, நெக்ஸ்ட் பெரிய எலெக்ஷன்ன்றது யூஎஸ் நவம்பர் தான்.
ஆமாம் ஆமாம்.
பட் ஸ்டில் அதுக்கு நடுப்புற நிறைய நாடுகளுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி election வருது.
ம்
ஸோ எலெக்ஷன்ன்றது இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய செய்தி, ஒரு பெரிய இவெண்ட்டாகவே இருக்குது.
ம்
election இயர்ன்னே கூறிக்கலாம். ஸோ இவங்க வந்து இந்த காசு எடுத்து எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இந்தியாவோட இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்து கிடையாது.
வேறு மார்க்கெட் இல்லை.
ரிட்டர்ன்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா டெவலப்ட் கண்ட்ரியாக இருக்காது, அது ரொம்ப ஸ்மால் நேஷனாக இருக்கும்.
ம்
ரொம்ப ரொம்ப அண்டர் டெவலப்பாக முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்லாம் கொடுக்கக்கூடிய நாடுகள் இருக்கலாம்.
ம்
பட் அதிலெல்லாம் போய் எஃப்ஐ வந்து அவ்வளோ பெரிய காசை இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. Developed countries as a growing economy வந்து இந்தியா தவிர அந்த சிக்ஸ் செவன் பர்சன்ட் க்ரோத்தெல்லாம் யாருமே தரப்போகிறதில்ல.
ம்
அப்படி இருக்கையில் இவங்க காசு எடுத்து மொத்தமாக வெளியேற மாட்டாங்க. ஸோ that is one. அது வந்து டெட் மார்க்கெட்டில் வேணால் போடலாம், பாண்ட் மார்க்கெட்டில் போடலாம், இல்லை sit on cash and maybe slowly deploy, அந்த ஒரு நோக்கத்தில் டெஃபினட்டாக இருக்கலாம்.
ம் அந்த
இவங்க எடுத்து வச்சிருக்கிற காசில் வந்து ஐ மீன் பணத்தை வந்து இவங்க ரீடிப்ளாய் பண்ணோன்னா சந்தை இன்னும் லோவாக வந்தால் டிப்ளாய் ஆகும்.
இறங்காது. ம்
இல்லை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், வியாழக்கிழமை அன்றைக்கு வாங்கினது வந்து சந்தை லோவாக இருக்கிறதுனால வாங்கலை, சந்தை ஹையில் தான் வாங்கினாங்க.
ம் அதில் தான்.
கரெக்டாக டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் கிட்ட தான் வாங்கியிருக்காங்க. அங்கேருந்து தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. ஒரு முந்நூறு நானூறு பாயிண்ட் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் மேலே கொண்டு போனதும் மார்க்கெட் ஹையில் தான் எஃப்ஐஐ வாங்கியிருக்காங்க.
ம்
அதில் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோஸ் தான் ஃப்ரைடே விற்றுருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோ ஐ மீன் மூவாயிரத்தி முந்நூறு கோடி இன்னும் டிப்ளாய் ஆகியிருக்கு. ஸோ அந்த வீழ்ச்சி வரல. டிஐஎஸ் இப்போதைக்கு செல்லர்ஸாக வரல, வந்தாலும் ரொம்ப வெரி ஸ்மால் அமௌண்ட் தான்.
ம்
அது இந்த ரிடெம்டிவ் ப்ரெஷர்னால இந்த எஸ்ஐபி ரெடீம் பண்ணுறது, லம்சம் ஏதாவது ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி ப்ரெஷர் வந்ததுனால தான் இருக்குமே ஒழிய I don't think.
ம் எஸ்ஐபி
So எனக்கு தெரிஞ்சு fresh deployment of cash D I I S கிட்ட liquidity to buy in such large numbers வந்து நம்ம எஸ்ஐபிஸ் கண்டினியூ ஆகணும். ஏன்னா அசெட்ஸ் அண்டர் ஏயூஎம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஏயூஎம்ஸ்லாம் ரொம்ப பெருகி இருக்குது.
ம்
இந்த தடவை கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சிறந்த ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
நிறைய, நான் யாருன்னு சொல்ல விரும்பல, பட் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் என் மனசில் இப்போவே இருக்குது சூப்பர் ரிசல்ட்ஸ்.
ம்
அப்படின்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது ஏஎம்சி மூலமாக மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக முதலீடு செய்கிறாங்க, அதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்கன்றது நமக்கு புரியுது. ஸோ நம்பர் ஆஃப் ஃபோலியோஸும் கூடுது, அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் கூடுது. இது வந்து நடந்துகிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் ஒரு பழக்கம் இருக்குது, மார்க்கெட் ஒரு வீழ்ச்சியை சந்திச்சா தப்புன்னு எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ம்
அது எஸ்ஐபியோட மாடல் அது கிடையாது.
அது.
இல்லை ஏதோ போட்ட காசு நம்ம லாபத்தை அது வந்து ஒரு ஸ்டாக் மாதிரியே லாபத்தை புக் பண்ணி வெளியேறுவாங்க. அது அப்படி செய்யக்கூடாது. பட் இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக நான் இன்னும் சொல்கிறேன், நம்ம மார்க்கெட்ஸ் வந்து ஓவர் வேல்யூடுன்றது நம்ம சொல்லக்கூடாது.
ம், ம்.
லெவல் தான் இருபத்தி மூவாயிரம் நிஃப்டியில், இல்லை எழுபத்தாயிரம் சென்செக்ஸில். நீங்கள் பிஇ ரேஷியோ, இண்டெக்ஸோட பிஇ ரேஷியோ, நிஃப்டியோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஆமாங்க.
It's not very expensive. இதே தான் பதினாலேயும் பார்த்தோம், பத்தொம்போதுலேயும் பார்த்தோம், இந்த லெவலில் தான் இருக்கும்.
ம்.
அது it is not very expensive அப்படின்றத நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ அது ஒரு ரேஷியோ வச்சு இவங்க வித்துறாங்கன்னு சொல்கிறது தவறு.
ம்.
இது பியூர் அண்ட் பியூர் election அவுட்கம்மை சார்ந்த மூவ்மெண்ட் மட்டும்தான், மற்ற மாற்றங்கள் எதுவுமே எனக்கு தோணல.
மட்டும். Okay sir. அந்த வகையில வந்து இப்ப நம்ம முதலீட்டாளர்கள், வர்த்தகர்கள் பார்வையில வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம்? இப்போ அதான் நீங்க சொன்ன மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து election result ஒரு வேளை இதுவாச்சு அப்படின்னா அந்த எஸ்ஐபி அதெல்லாம் எடுக்கிறது கூடாதுங்கிறது வந்து முடிவான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படி சொல்றோம்.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. அதையும் தாண்டி இப்போ ஒரு கேஷாக வச்சிருக்காங்க, டைரக்டா வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும்?
ஓகே, இப்போ எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டராக இருக்கட்டும், முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், புதுசாக வரவங்களாக இருக்கட்டும், அது எப்படி நம்ம கையாள போகிறோன்றது ஜூன் நாலு ஜூன் அஞ்சு இதுவெல்லாம் ஒன் டே மேட்ச் மாதிரி, ஐபிஎல் ஃபைனல்ஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
அன்றைக்கி எப்படிப்பட்ட ரிசல்ட் வந்தாலும் அன்றைக்கி மாற்றம் இருக்கும், ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கும்.
ம்.
இது நம்ம பார்த்துருக்கோம். டூ தௌசண்ட் நைன் எலெக்ஷனில் மார்க்கெட் ஃப்ரீஸ் ஆன கதையும் இருக்குது, வீழ்ச்சியை சந்தித்த நாட்களும் இருக்குது சந்தைக்கு.
ம்.
ஸோ இது வந்து அந்த ஒரு நாள் ரெண்டு நாள், இது அதாவது இந்த பில்டப் இந்த பில்டப் எதிர்பார்ப்பு இல்லையா, அது வந்து ஒன்றரை நாளில் முடிஞ்சிடும்.
முடிஞ்சு.
அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். அந்த நாலு அஞ்சு ஆறு ஏழு அந்த ஒரு ஒரு வாரம் தான் அந்த யூஃபோரியா இருக்கும்.
ம்.
இப்படி ஜெயிச்சாங்க, அவன் தோத்தான், இது வந்தான், இது போனான், இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அனாலிசிஸ்லாம் ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் அது வரைக்கும் உள்ள எதிர்பார்ப்பு தான் சந்தையை ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இப்போவும் அதுதான் நடக்குது. இப்போ இருக்கக்கூடிய நமக்கு மெயின் ஒரு பேஸ் பெஞ்ச் மார்க் இருக்கக்கூடியது ஃபோர்த் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் இன் அறிக்கைகள், அந்த முடிவுகள் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் பங்குகளுடைய ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலாயிரத்தி எழுநூறுத்துக்கும் மேலாக பங்குகள் இருக்குது.
ம்.
ரெண்டாயிரம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்திருக்கும்னு வைங்க. அதில் பெரிய அளவில் நமக்கு ரொம்ப சிறப்பான ரிசல்ட்ஸ் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஆனாலுமே நம்ம தேடி பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தில் ஒரு அட்லீஸ்ட் அறுபது எழுபது ஸ்டாக் வந்து நமக்கு சூப்பரான நிஜமாகவே பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே கொடுக்கக்கூடிய ப்ராஃபிட் க்ரோத் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து இருக்காங்க.
ம். இருக்கு.
அதுக்கு நீ ரொம்ப சீப் ஸ்டாக்ஸ்லாம் போ, நான் ரொம்ப ஸ்மால் கேப் ஸ்டாக்கை பற்றி பேசுகிறேன் இல்லை இவன் அப்படின்னு கிடையாது. Nicely priced, attractively priced, good returns கொடுக்கக்கூடிய, ஃபண்டமெண்டல் ரேஷியோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, ஸ்ட்ராங் ப்ரொமோட்டர் இருக்கக்கூடிய, நல்ல வளர்ச்சி தந்திருக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ம்.
இதில் வந்து மொ முதலீடு செய்யுங்க. ஏன்னா ச election அவுட்கம் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி போனாலுமே சிறப்பாக செயல்படுற கம்பெனிக்கு வந்து டெஃபினட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும். ஒரு இன்ட்ராடேயோ ஷார்ட் டேர்ம் ட்ரேடோ பண்ணுறதா இருந்தால் தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த்தெல்லாம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்படி பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு உங்கள் போர்ட்ஃபோலியோவை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள்.
இந்த ப்ரொடெக்ஷனுக்கு தான் ஆப்ஷன்ஸ்ன்ற ப்ராடக்ட் வந்து வச்சுருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாதிரி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ பதினாலோ கிடையாது இருபத்தி நாலு.
ம்.
இன்வெஸ்டர்ஸும் கூடி வந்திருக்காங்க. கொரோனா முடிஞ்சு எல்லாம் ஹேண்டல் டிவைஸ் ஃபோனு எல்லாத்துலேயும் முடிச்சிருவாங்க.
ஆமா.
ப்ளஸ் ப்ரோக்ராம் ஆல்கோ இதெல்லாமே வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இது.
ம்.
ஸ்பீட் ஆஃப் மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம பார்த்து செய்யலாம், பின்னால் போய் பிடிச்சிக்கலாம், இது இது எதுவுமே நடக்காது.
ம். ம்.
ஏன்னா அந்த மூவ்மெண்ட் வந்து அவ்வளோ ரேப்பிடாக இருக்கும். அதில் வந்து நம்ம ப்ரொடெக்டிவாக நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ரொடெக்ஷன் முதல்ல எடுத்துருங்க. அது இப்போ கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
மூணாவது, இந்த எஸ்ஐபி பற்றி நீங்கள் பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க.
ம்.
எஸ்ஐபிலாம் தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. ஒன் டே மேட்சுக்கு போய் எஸ்ஐபி நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது, நிறுத்தவும் கூடாது.
ம்.
பண்ணுற எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சீசனில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதா இருந்தால், நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி ஸ்டாக்கு சூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இது எல்லாமே ஜூன் ஃபோர்த் ஃபிஃப்த் சிக்ஸ்த் இந்த ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செயலாளர்களுக்கு கவலைப்படாதீங்க. முதலீட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து இந்த கவலையே வேண்டான்றேன் நான்.
ம்.
ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் எந்த அரசாங்கம் வந்தாலுமே, எப்படிப்பட்ட அரசாங்கம் வந்தாலுமே, வளர்ச்சியின் பாதைக்கு ஆல்ரெடி செட் ஆகக்கூடிய இந்த நாடு வந்து அப்படி தான் போகும். அதை நோக்கி தான் நம்ம போக போகிறோம். என்ன அஞ்சு ட்ரில்லியன் டாலர் வந்து இருபத்தேழில் வருமா இல்லை ரெண்டாயிரத்தி முப்பதில் வருமான்னு தான் கேள்வி வரும்.
முப்பது.
அஞ்சு ட்ரில்லியன் இல்லை ஏழு ட்ரில்லியனை கூட நம்ம ரீச் தொட்டுருவோம்.
சரி, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பொலிட்டீஷியன்ஸ் பெருசாக மார்க்கெட்டை பற்றி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க, கரெக்ட்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அமித்ஷா பேசுகிறாரு, மோடி பேசுகிறாரு, ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசுகிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
என்னோட வியூ பாயிண்டில் ரெண்டு மூணு காரணிகள் இருக்குது. முதல் காரணம் என்னென்னா, இந்த election கேம்பெயின் ஆரம்பிக்கும் பொழுது எக்கனாமிக் பேராமீட்டர்ஸ், அது நிறைய பேராமீட்டர்ஸ் நம்ம குரோத்து கொண்டு வரோம், வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறோம், வளர்ச்சி கொண்டு போகிறோம், இது நிறைய இருக்குது.
ம்.
அது அதுக்கெல்லாம் மேனிஃபெஸ்டோக்குள்ளெல்லாம் நான் போகல.
ம்.
But one of the key pointers வந்து நான் எப்போவுமே பார்க்குறது என்னென்னா, இவங்க வந்து சந்தையின் அடிப்படையில், அதாவது சந்தையின் வளர்ச்சி, அப்சல்யூட் வளர்ச்சி, இண்டெக்ஸ் டு இண்டெக்ஸ் பார்க்கணும். அதாவது நாங்கள் பவருக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுலையோ பத்தொம்போதுலையோ இவ்வளோ இண்டெக்ஸ் இருந்தது, இன்றைக்கி வந்து இவ்வளோ வந்திருக்கு. அன்றைக்கி ஐம்பதாயிரம், இன்றைக்கி எழுபத்தாயிரம், சென்செக்ஸ் சொல்கிறேன்.
ம்.
அதே போல் நிஃப்டி வந்து பதிமூணோ பன்ன ப பதினோராயிரம் அந்த ரேஞ்சு, இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு டபுள் ஆயிருக்கு அப்படின்றது.
ம்.
ஸோ அது வந்து ஒரு அந்த பல இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோடைய சென்செக்ஸ் இல்லை நிஃப்டி பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணி ஆப்சல்யூட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் election கேம்பெயினில் இருக்குது, மேனி மேனிஃபெஸ்டோவில் கேம்பெயினில் இருந்திருக்கு.
ம்.
இரண்டாவது, தொடர்ச்சியாக ஏப்ரல் மே மாதம் இல்லை ஜான்வரியிலேருந்தே எடுத்து பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வந்து வெளியேற்றப்படுகிறது அப்படின்றது கண்ணுக்கு முன்னால் தெரியுது.
ம். தெரியுது.
அது அவங்களுக்கு தெரியுது, நமக்கும் தெரியுது, எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை இதெல்லாம்.
ம்.
நம்ம சொல்கிற ஃபேக்ட்ஸ் வந்து செபி வெப்சைட்லேயே இருக்குது, என்ன எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம ஹிடன் டேட்டா எதுவும் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இது. அப்படி இருக்கும்போது இது எப்படி ஸ்டாப் பண்ணுறது? அதனால ஸ்டாப் பண்ணுறது எப்படின்னா கான்ஃபிடென்ஸை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணணும். அந்த கான்ஃபிடென்ஸ் இன்ஃப்யூசிங் வந்து அரசாங்கம் மூலமாக நீங்கள் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ கேர்டேக்கர் கவர்மெண்ட் தான், நீங்கள் எந்த பாலிசியும் இப்போ ஒன்றும் மாற்ற முடியாது, ரைட்டா?
ம். ஆமா.
அப்போ என்ன செய்ய முடியும்? நீங்கள் கேம்பெயினில் பேச தான் முடியும்.
பேச.
ஸோ அந்த முதலீட்டாளர்களுக்கு இப்போது அந்நிய முதலீட்டாளர்கள் வந்து பணத்தை வெளியேறாங்க, இது நமக்கு தெரியுது.
ம்.
இதை கண்டு நம்ம பயப்படுறோம். நமக்கு உள்ள ஒரு அச்சம், ஒரு பயம் வருது இல்லையா?
ம்.
இது என்னடா ஒவ்வொரு தூரம் காசு எடுக்கிறாங்க, டெய்லி விற்றுட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம முதலீடு செய்யமா வேணாமா ஒரு குழப்பத்திலே இருக்கிறோம்.
ம்.
லோக்கல் முதலீட்டாளர், ரீட்டைல் முதலீட்டாளர்கள், நம்ம நாட்டோடைய சிறு முதலீட்டாளர்கள் கவலைப்படுறாங்க, இப்போ என்ன செய்யணும் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ இவங்களுக்கு எப்படி நம்ம தைரியத்தை ஊக்க வைக்கிறது, இல்லை அவங்களுக்கு ஒரு ஊக்கம் எப்படி கொடுக்குறதுனா கேம்பெயின் ஸ்பீச்சில் சொல்ல வேண்டியது. அதில் முக்கியமாக எனக்கு என்ன கவலைக்கிடமாக இருந்ததுன்னா, ஹோம் மினிஸ்டர் அவங்க பேசும்போது இன்றைக்கே வாங்கிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, இது இமான் அண்ணாச்சி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு அந்த ரேஞ்சில் பேசுகிறார் அவர்.
ம்.
அது வந்து ஒரு ஹோம் மினிஸ்டர் பேசக்கூடிய வார்த்தையான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
That is not.
ம்.
உலகத்தில் எந்த ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒரு கேம்பெயினில் பேசினதா எனக்கு தெரியாது.
ம்.
அது நீங்கள் யூஎஸ் கேம்பெயின், இப்போ election கேம்பெயின் வரும், ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, அந்த மார்க்கெட் குரு ஏதாவது டச்சிங்கில் போவாங்களே ஒழிய அது அதுவே ஒரு பாயிண்ட்டாக வச்சு ஆமாம் தயவு செஞ்சு முதலீட்டாளர் வாங்க, மார்க்கெட்டுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு இது தேவை, அதனால் நிறைய பேர் வரணும் அப்படின்னா இதோட ஹிடன் சைடு என்ன?
ம். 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 பாயிண்ட். ம்.
இதுக்கு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ஒவ்வொரு ஸ்பீச்சுக்குமே நம்ம ரெண்டு சைடு சொல்லலாம்.
ம்.
ஒரு சைடு என்ன, நம்ம தைரியத்தை கொடுக்குறோம், ஊக்கத்தை கொடுக்குறோம், முதலீட்டாளருக்கு ஒரு பூஸ்ட் பண்ணுறோம், அவங்க மொராலை வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கரெக்ட், ஓகே, நான் ஒத்துக்கிறேன். இன்னொரு சைடு என்ன, அப்போ கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிருக்கு, அதனால தான் நீ இப்போ கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற. கான்ஃபிடன்ஸ் எதனால் குறைத்து குறைஞ்சிருக்கு? ஏன்னா ஃபண்டு வந்து வெளியேறுது அப்படின்ற உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது.
வெளியே போகுது.
ஸோ இந்த ஃபண்டை வந்து நம்ம ஆஃப்செட் பண்ணுறோம். அதனால தான் நான் கேட்டேன் உங்ககிட்ட, இப்போ டிஐஎஸ் வந்து ஃபுல்லி டிப்ளாய்டு, அவங்க almost they cannot sit on cash.
ம். ம். ஆமா.
எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் எப்போவுமே டிப்ளாய்டாக இருக்கும், டென் பர்சன்ட் தான் கேஷில் இருக்கும்.
ம்.
அதை வச்சு இவங்க அடிக்கிற அடிக்கு நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது.
சப்போர்ட் பண்ண முடியாது.
ஸோ ஃப்ரெஷ் ஃபண்ட்ஸ் வரணும். அந்த அட்ராக்ஷன் ஆஃப் ஃப்ரெஷ் ஃபண்ட்ஸ் தான் தைரியத்தை கொடுக்குற இந்த பேச்சு.
ம். ஓகே சார். இப்போ எஃப்ஐஐ, டிஐ இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த ரெண்டு பேரோட பேட்டர்ன்ல எதை ஃபாலோ பண்ணலாம்?
ம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே ஒரு ஒரு முதலீட்டாளர்கள்கிட்டையும் ரெண்டு விதமான அந்த ஒரு ஒரு அனிமல் இருக்குது. Two types of animals in every investor.
ம்.
Okay, one is the trader, அதுவும் அவங்களுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
இன்வெஸ்டர் அதுவும் அவங்களோட தான் இருக்கும், ரைட்டா? இந்த எஃப்ஐஐ டிஐஎஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷனில் எடுத்து பார்க்கணும்.
டிஐஐஸ் நீங்கள் சொன்ன மாதிரி பொதுவாக நெட் செல்லராக வருது ரொம்ப ரேர் ஒகேஷன்.
ம்.
வருவாங்க, செல் பண்ணுவாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, செல்லிங் நடக்கும், ரொம்ப ரேர் ஒகேஷன்.
ம்.
ஸோ அவங்க வந்து அந்த இன்வெஸ்டர் அனிமலை தான் அவங்க புஷ் பண்ணுறாங்க.
ம்.
அது வெளியே காட்டுறது வந்து அந்த இன்வெஸ்டர் அனிமல். நம்ம லாங் டேர்ம், அதாவது எது நடந்தாலும் சரி, நடக்கலைனாலும் சரி, சாம்பிள் ட்ரேடாக இருந்தாலும் சரி, டிசாஸ்டர்ஸ் ரிகவரி சைட்லேருந்து ட்ரேட் பண்ணாலும் சரி, நாம் அன்றைக்கி வாங்கிட்டு தான் இருப்போம்.
ம். ம்.
அதுதான் நம்மளோட நோக்கம்.
ம்.
அது ஐநூறு கோடியாக இருக்கலாம், நூறு கோடியாக இருக்கலாம், மூவாயிரம் கோடியாக இருக்கலாம், ஐயாயிரம் கோடியாக இருக்கலாம், பட் ஆல்வேஸ் லாங் தான். அவங்க செல்லிங் நடக்கும், நான் நடக்கலைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
பட் அவங்க வந்து அந்த நீண்ட கால அடிப்படையில் நான் முதலீடு செஞ்சு உட்கார்றேன். அது எப்போ நமக்கு ஒரு ரிஸ்க் வருதோ இல்லை ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழல் எழும்புதோ அந்த டைமில் வந்து நம்ம அது செல்லிங் சைடு போகணும்.
ஆ.
So that is extremely long term. அந்த பேட்டர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பை ஒன்லி தான், லாங் ஒன்லி தான்.
ம்.
ஓகே, பட் இப்போ இருக்கிற மார்க்கெட் சூழலில், உலகம் எங்கும் மார்க்கெட் சூழலில் அந்த ஒரு பேட்டர்னை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா may not work well. So இது ஒரு சீசன் இன்வெஸ்டராக இருந்தாலும் அவன் மனசில் வந்து அவனுக்கு அதை அனாலிசிஸ் முடியல, அந்த டேட்டா வந்து அவன் வந்து சுயமாக சொந்தமாக அந்த அனலைஸ் பண்ணி பார்க்கலன்னா மனசில் கவலை எழும்பும்.
ம்.
கவலை எழும்பும்போது அவன் ரியாக்ட் பண்ணிடுவான், ரைட்? ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைப்பா, நான் எது வந்தாலும் கவலைப்பட மாட்டேன்னு இருக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி இன்னைக்கு சந்தையில். ஸோ அந்த டிஐஏ மாடல் போனீங்கன்னா அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் அவங்கள ஃபாலோ பண்ணணும்.
ம். ஆ.
That is the investing animal, right?
ம்.
The F I Is are கொஞ்சம் ட்ரேடிங் அனிமல் தான். ட்ரேடிங் அனிமல்னால் இன்ட்ராடேலாம் பண்ண மாட்டாங்க.
ஆ.
ஆனால் அவங்க ரொட்டேஷன் பேட்டர்ன் நீங்கள் பாருங்கள், அவங்க வாங்குவாங்க, கொஞ்ச நாளைக்கு விற்பாங்க, திருப்பியும் வாங்குவாங்க, திருப்பியும் விற்பாங்க. அதே டைம் எஃப்என்டோவில் ஹெட்ஜ் பண்ணிட்டும் இருப்பாங்க.
இப்போ.
அவன் index futures and option stock அவ்வளோ பண்ணலைனாலும் Index futures and option டெஃபினட்டாக பொசிஷனில் இருக்கும், ஹெட்ஜ்ட் பொசிஷன்ஸ்.
ம். index.
அதனால தான் சொல்கிறேன், ரெண்டுமே பை வர.
ம்.
இப்போ அன்றைக்கி வியாழக்கிழமெல்லாம் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது கோடி கேஷில் நெட் பை, பதினாறாயிரத்தி சொச்சம் கோடி வந்து sixteen thousand crore F and O net buyers.
ம். F and
Friday வந்து ரெண்டுமே நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ம்.
That means ஒரு நாளில் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா?
சேஞ்ச் ஆகும்.
இந்த சேஞ்ச் வந்து டிஐ கிட்ட வராது.
ம். ம்.
ஸோ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்றைக்குமே நம்மளோட மைண்ட் செட் வந்து அதுதான். அண்ட் என்னோட அட்வைஸ் டு ரீட்டைல் இன்வெஸ்டரும் அதுதான்.
ஆ.
நீங்கள் லாபம் வந்தால் தயவு செஞ்சு அந்த லாபத்தை டேபிள்லேருந்து எடுத்துக்குங்க. லாபம் வேண்டான்னு சொல்கிறவன் வந்து சந்தையில் இருக்கக்கூடாது.
கரெக்ட்.
You should learn to book profits. Booking loss is very easy.
ம்.
<laughs> நஷ்டப்படுறது ரொம்ப ஈஸி சந்தையில், கரெக்டாக?
ம்.
லாபம் வரும்போது புக் பண்ணவும் தெரிஞ்சுக்கணும். அது சின்ன லாபமாக இருக்கட்டும் பெரிய லாபம், but book your profits. So அந்த ஒரு மனப்பான்மையில தான் இருக்கணும் எப்போவுமே. ஏன்னா போன குவார்ட்டரில் இருந்த ஸ்டாக் வந்து இந்த குவார்ட்டரில் குவாலிஃபை ஆகுமான்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ நான் வந்து இல்லை இருபது வருஷத்துக்கு வெயிட் பண்ணேன்னா நீங்கள் டிஐஎஸ் மாதிரி அவ்வளோ ஃபண்ட் வச்சுட்டு அந்த லோவில் போகும்போதெல்லாம் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா செலக்ட் செட் ஆஃப் போர்ட்ஃபோலியோஸ் வந்து this game will work. But இல்லாட்டி as a small investor learn to book your profits. F I I trading patterns are more healthier.